முக்கிய செய்தி ஒன்றை தற்போது பார்த்துவிடலாம். திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில் குளத்தில் மூழ்கி மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி வணக்கம். பாலாஜி, என்ன நடந்தது? பாலாஜி, இந்த அசம்பாவிதம் எப்படி நடந்ததுன்னு சொல்லுங்க.
சென்னை சேலையூரிலிருந்து நான்கு அதாவது வந்து பா பாடசாலை மாணவர்கள் நான்கு பேர் வந்து இன்று வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு வந்து நேற்று வந்திருந்தனர். அவர்கள் வந்து வருகின்ற எட்டாம் தேதி பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோயில் வந்து தேர் திருவிழா நடைபெற உள்ள காரணத்தினால் இந்த பாடசாலை மாணவர்கள் வீரராகவர் கோயிலுக்கு வந்து தற்போது இங்கு வந்து பயின்று வருகின்றனர். அது வந்து இன்று காலை வந்து அவர்கள் அந்த பாடசாலை மாணவர்கள் வந்து திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில் குளத்தில் வந்து தற்போது வந்து தகனம் செய்வதற்காக, அதாவது வந்து அவர்களின் பயிற்சி பாராயணம் பாராயணம் என்று படிக்கக்கூடிய அந்த பயிற்சிக்காக நீரில் மூழ்குவதற்காக ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவிலின் குளத்திற்கு இவர்கள் வந்திருக்கின்றனர். இதில் ஹரிகரன் என்பவர் வந்து குளத்தில் மூழ்கிய போது வழுக்கி விழுந்திருக்கிறார். உடனா உடனிருந்த வெங்க வெங்கட்ராமன் மற்றும் வீரராகவன் ஆகிய இருவரும் காப்பாற்ற சென்ற மூவரும் வந்து அந்த குளத்தில் சிக்கி மூழ்கி உயிரிழந்த சம்பவம் இந்த பகுதியில் வந்து மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தீயணைப்புத்துறை தற்போது இந்த மூவரின் சடலங்களை மீட்டு தற்போது மருத்துவமனை அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது வீரராகவ பெருமாள் கோவில் தேர் திருவிழாவுக்கு வந்த இந்த பாராயணம் பயின்ற மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் இந்த மாவட்டத்திலும் மற்றும் அனைவரின் மத்தியிலும் சோகத்தை ஏற்றிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.